Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பாகிஸ்தானின் பரந்து விரிந்த கைபர் பக்துங்க்வா மாகாணம் தெஹ்ரிக் இ தாலிபான் மற்றும் அதன் கூட்டணி கிளர்ச்சி குழுவின் கைகளுக்கு சென்றிருப்பதால் பாகிஸ்தான் ராணுவம் உள்நாட்டில் கடும் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுள்ளது. உளவுத்துறை தகவல்கள் படி கிளர்ச்சியாளர்களின் வலையமைப்பு துராந்த் கோட்டில் உள்ள பழங்குடிகளின் பெரும் பகுதியை கைப்பற்றியதோடு பாகிஸ்தான் ராணுவம் நுழைய தடை செய்யப்பட்ட பகுதியாகவும் மாற்றியுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கைபர், குர்ராம், வடக்கு மற்றும் தெற்கு வசிரிஸ்தான் மற்றும் பாஜாவூர் போன்றவை பதற்றமான மாவட்டங்களாக உள்ளன. அங்கு தாலிபான்களுடன் இணைந்த குழுக்கள் தங்களது கட்டுப்பாட்டை, அதிகாரத்தை பலப்படுத்தியிருப்பது பாகிஸ்தானுக்கு கடும் சவாலாக மாறியிருக்கிறது. பெஷாவர் கைபர் சாலை, ஹங்கு குர்ராம் வழித்தடம், வசிரிஸ்தான் நோக்கி செல்லும் பன்னு தோரா இஸ்மாயின் கான் பகுதி போன்ற முக்கிய பாதைகளை தங்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருக்கும் தெஹ்ரிக் இ தாலிபான் அமைப்பு அங்கு வெளிப்படையாகவே சோதனைச் சாவடிகளை அமைத்திருப்பதாக வரும் தகவல்கள் உண்மையிலேயே பாகிஸ்தானுக்கு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆயுதங்களுடன் ரோந்தில் இருக்கும் போராளிகள் வாகனங்களை நிறுத்துவது, அடையாள அட்டைகளை ஆய்வு செய்வது, ஜிஹாத் என்ற பெயரில் வலுக்கட்டாயமாக நிதியை வசூலிப்பது போன்ற நடவடிக்கைகள் பாகிஸ்தானை தடுமாற செய்திருக்கிறது. கைபர் பக்துங்குவா பகுதியில் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் தெஹ்ரிக் இ தாலிபான் ஊடகப் பிரிவு போராளிகள் நெடுஞ்சாலைகளில் ரோந்து செல்வதையும் பொதுமக்களை தொடர்பு கொள்வதையும் காட்டும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் பரவி வருகின்றன. இது பாகிஸ்தானுக்கு சொந்தமான எல்லை மாகாணங்கள் போராளிகளின் கட்டுப்பாட்டிற்குள் இருப்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. கிராமப்புற பழங்குடி மண்டலங்களிலிருந்து பெஷாவர் நகர்ப்புற எல்லையை நோக்கி தங்களது செல்வாக்கை அதிகரிப்பதே டிடிபியின் அண்மைக்கால உத்தியாக பார்க்கப்படுகிறது. முன்னதாக எல்லைப்படை உள்ளூர் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டில் இருந்த படாஃபர், மட்டானி, பாரா கோரியார்டகளை தங்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருப்பதாக போராளி குழுக்கள் கூறுகின்றன. அங்கு போராளி குழுக்கள் தங்களது படைகளை நகர்த்துவதோடு பாதுகாப்புக்கான பணத்தை சேமிப்பதாகவும் மாகாண தலைநகரிலிருந்து தாக்கும் தூரத்திற்குள் ஆயுதங்களை சேமித்து வைப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் பாகிஸ்தான் மௌனம் காத்து வருகிறது. இது தீர்க்கமான எதிர் நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு பதிலாக கட்டுப்பாட்டு அணுகுமுறையை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளியுள்ளது. பாகிஸ்தானின் தற்போதைய இக்கட்டான நிலைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்னர் தாலிபான்கள் படிப்படியாக ஆப்கானிஸ்தானை கைப்பற்றியதற்கும் இடையே பல ஒற்றுமைகள் உள்ளதாக பாதுகாப்பு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சோதனைச் சாவடிகள், பிரச்சார துண்டு பிரசுரங்கள் மற்றும் நிதி திரட்டும் நடவடிக்கை என டிடிபியின் எழுச்சியானது போராளி குழுக்களுக்கும் அரசு நிர்வாகத்திற்கும் இடையிலான கோட்டை மங்கலாக்கியிருக்கிறது. பாகிஸ்தான் விரைவில் கட்டுப்பாட்டை மீட்காவிட்டால் விரைவில் சரிவை சந்திக்கும் என்பது ஆய்வாளர்களின் எச்சரிக்கையாக இருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.